Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராஜுவும் மீனாவும் சிரித்து நின்று பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தங்கமயில் கோமதி கிட்ட போயிட்டு, அத்தை அங்கே பார்த்தீங்களா, ராஜுவும் மீனாவும் உன்னை பற்றி என்னை பற்றி என்னென்னவோ சொல்லி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், ராஜு மீனாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். என்ன ராஜு காலேஜில் நடந்த விஷயத்தை பற்றி மீனா கிட்ட சொல்லியிருப்பா, அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, அது உனக்கு பொறுக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அத்தை அப்படின்னா நான் தான் போய் சொல்றேன்னா சொல்லுங்க அத்தை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, எங்க பாரு தங்கமயில், நீ என்னைக்கு வீட்டுக்கு வந்தியோ அன்னிலிருந்து உன்னுடைய ஆட்டம் ரொம்ப ஓவராக தான் இருக்கு, எதனாலன்னு நான் கூடிய சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனி வரப்போற எபிசோட்ல தங்கமயில் கோமதி கிட்ட மாட்டுவாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோடு இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.